அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜவாப் கா அமல், அதாவது பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த திக்ரை 17 முறை ஓதிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நாளைக்கு உங்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் யாருக்குமே கிடைக்காத ஒரு சக்தியை அல்லாஹ் தருவான். ஏன்னா உங்களுக்கு எதை பற்றியாவது அறிய விரும்புனீங்க அப்படின்னா, அதாவது நம்ம இந்த காரியத்தை செய்ய போகிறோம், இது நமக்கு நல்லதாக இருக்குமா இல்லையா, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த திக்கரை நம்ம ஓதிட்டு தூங்கும்போது இன்ஷா அல்லாஹ் மறுநாள் அதற்குண்டான விளக்கங்கள் நமக்கு தெரியப்படுத்தப்படும். இது நம்ம அல்லாஹ்விடமிருந்து பதிலை கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக இருக்குது. இப்போது நம்ம நாளைக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்ய போகிறோம், ஒரு திருமண பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், அது நல்லதாக இருக்குமா, நடத்தலாமா வேண்டாமா, இப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? இந்த திக்கரை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா அதற்குண்டான விளக்கங்கள் உங்களுக்கு மறுநாள் கிடைக்கும். அதை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை எல்லாம் உங்களுக்கு தருவான். இது போல தான் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்குது, அதை நம்ம செய்யலாமா வேணாமா, அந்த வேலைக்கு போகலாமா வேணாமா, அல்லது ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, செய்யலாமா வேணாமா, அல்லது ஒருத்தர்கிட்ட பணம் வாங்க போகிறீங்க, அல்லது ஒருத்தர்கிட்ட பணம் எதற்காகவாவது கொடுக்க போகிறீங்க, இதை செய்யலாமா வேணாமா. இதே போல தான் நீங்கள் எந்த காரியத்தை நீங்கள் செய்ய நினைத்தாலும் அதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னாலும் சரி, அல்லது சந்தேகமே இல்லை, நான் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், எனக்கு அதில் எனக்கு நிம்மதி கிடைக்கணும், நான் நினைக்கக்கூடிய அளவிற்கான மாற்றங்கள் அதில் நிகழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 17 முறை ஓதிட்டு தூங்குங்க. இந்த ஒரு திக்கரை எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஓதலாம். இன்றைக்கு வியாழக்கிழமை ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா அலீமு அல்லிம்னி, யா ஹபீரு அஹ்பிர்னி, யா வஹாபு ஹப்லி மின் இஸ்ராரி துன்யா வல் ஆஹிரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அலீம் அப்படின்னா அல்லாஹினுடைய பெயர், ஹபீர் அப்படின்னாலும் அல்லாஹினுடைய பெயர், வஹாப் அப்படின்னாலும் அல்லாஹினுடைய பெயர் தான். அறியக்கூடியவனே எனக்கு அறியக்கூடிய சக்தியை கொடு. ஹபீர் அப்படின்னாலும் அறியக்கூடியவன் தான், அதுலேயும் ஆழ்ந்தறியக்கூடியவன். ஆழ்ந்தறியக்கூடியவனே எனக்கு ஆழ்ந்தறியக்கூடிய சக்தியை கொடு. கொடையாளனே எனக்கு கொடையை வழங்கு. இன்னும் இவ்வுலகிலும் மறுமையிலும் யாரும் அறிந்திராத ரகசியங்களை எனக்கு அறியச் செய்வாயாக.
அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்க பாருங்க. இதை நம்ம எல்லோருமே அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்ய தொடங்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்மளுடைய சிரமங்களை தீர்க்கணும் அப்படின்றதுல தான் நம்ம எல்லோருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதிட்டு தூங்குறதின் காரணமாக அல்லாஹ் தஆலா மறுநாள் நமக்கு எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு தெளிவு கொடுக்குறான், அறிவு கொடுக்குறான். எதை செய்யலாம் வேணாம் அப்படிங்கிற அறிவை கொடுக்குறான். அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இதை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு அமல் தான். அதனால தான் இதற்கு பெயர் ஜவாப் கா அமல் அப்படின்னு பெயர் இருக்குது. அதாவது பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்போதுமே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த திக்ரை 17 முறை ஓதிட்டு, அல்லாஹ் நாளைக்கு இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், செய்யலாமா வேணாமா, அல்லது நான் செஞ்சால் எனக்கு அதில் சிறப்பை கொடு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு மனுஷங்க கிட்ட பேச போகிறீங்க அப்படின்னாலும் அவங்கள பற்றி எனக்கு தெரியப்படுத்தியா அல்ல, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்கக்கிட்ட போயிட்டு நான் இந்த வேலையை வச்சுக்கலாமா, இந்த காரியத்தை அவங்களோட தொடர்பில் வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லிட்டு படுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா மறுநாளே உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பான். அந்த செயல் செய்ய வேணாம் அப்படின்னா ஏதாவது ஒரு தடுதலையை உங்களுக்கு கொடுப்பான், அதிலிருந்து நீங்கள் விளங்கி கொள்ளலாம். எனவே இந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரை நீங்கள் சும்மா விளையாட்டாக தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு வாங்க. இந்த ஒரு திக்ரு கூட நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.